கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தர வந்து உடம்போ உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும். உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே.
இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது. நாம் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் Abirami Andadi விரிவுரை நிகழ்விலே சிறந்தவளே என்று முடிந்த சென்ற பாடலை பார்த்து ரசித்தோம். அதன் தொடர்ச்சி, சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தரவந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே என்கிறார். மிக எளிமையான ஒரு பாடல்தான். எனது 6 மூலாதாரங்களிலுமே தாமரை வடிவிலே அமர்ந்திருக்கும் திருவே திருமகளே, உனது பெருமையான திருவடிகள் எனது தலைமேல் பொருந்த வேண்டும். துறக்கம் எனும் அந்த முக்தியை தரக்கூடிய நின் துணைவரும் நீயும் துரியம் என்ற ஒரு நிலையை கடந்து, இது பற்றிய விளக்கம் பின்னால் சொல்கிறேன். துரியம் என்றால் என்ன, துரியாதீரம் என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் பிறகு பேசுவோம். துரியம் கடந்த ஒரு இன்பமான மயக்கம் தரும் ஒரு உறக்கம் தர என் உடம்போடு உயிர் உறவை அகற்றும் அந்த உயிர் பிரியும் நேரத்திலே எனது அறிவு மயங்கியிருக்கும் பொழுது என் முன்னே வந்து எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். என்னை போன்ற ஒரு தகுதி இல்லாதவனிடம் உனது தகுதியை பார்க்காமல் இறங்கி வந்து அருள் புரிவது சிறிது கஷ்டமான காரியமாக இருந்தாலும் அந்த வருத்தத்தை பொறுத்து கொண்டு என்னிடம் வந்து உன் அருள் அமுதை பொழிந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இவர் சொல்கிறார். என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே என்கிறார். என்னிடம் வருவது உனக்கு கொஞ்சம் வருத்தம் தரும் நிகழ்ச்சியாக இருக்கலாம். வருத்தம் என்றால் வேதனை என்ற அர்த்தம் மட்டுமல்ல, தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி ஒருவனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை இங்கு சொல்கிறார். அபிராமி பட்டர் எப்பொழுதுமே தன்னை மிகவும் தாழ்த்தி சொல்லி அந்த ஒரு கழிவிறக்கத்தோடு பேசுவது அவரது இயல்பு. அவரது பல பாடல் வரிகளிலும் இதே கருத்தை நாம் பார்க்கிறோம். இந்த பாடலை சிறிது முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இவ்வுலக வாழ்க்கையிலே ஈடுபட்டு பல வகையான செயல்களெல்லாம் செய்து பல பொருள்கள் மீது நாம் மேலும் மேலும் ஆசையை உருவாக்கி கொள்கிறோம், பெருக்கிக் கொள்கிறோம், பற்று வைக்கிறோம். அந்த பற்றை மேலும் மேலும் ஊதி ஊதி பெரிது செய்து அந்த பற்றை ஒரு பெரும் பற்றாக பிடித்து கொண்டு அலைகிறோம். பல பொருள்கள் மீது, பல உறவுகள் மீது, பல நட்புகள் மீது, பலவிதமான இன்ப நுகர்வுகளின் மீது, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பற்றையெல்லாம் நாம் இருக பற்றி கொண்டிருக்கும் பொழுது உயிர் பிரிய நேர்ந்தால் மிகவும் அவஸ்தையாக இருக்கும். இதையெல்லாம் விட்டு போகிறோமே என்று மிகுந்த ஒரு வருத்தம், சோகம் வரும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்கிறார். பற்றெல்லாம் இல்லாத நம் பற்றிலையெல்லாம் அகற்றக்கூடிய அந்த பெரும் தலைவன், பெரும் தேவி அம்பிகை மீதும் ஈஸ்வரன் மீதும் உன் பற்றை வைத்தால் இந்த பற்றெல்லாம் உன்னை தொந்தரவு செய்யாது, உனக்கு அவஸ்தை கொடுக்காது என்கிறார். நாம் அப்படி செய்வதில்லையே. நம் மீது மிகவும் பற்றுடையவர்கள் மீது நாம் மேலும் மேலும் பற்றுக்கொள்கிறோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை, நாம் செய்வது பற்றுக பற்றுடையான் பற்றினை, அப்படி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு நீண்ட காலம் ஒருவன் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறான். ஒரு பெரிய ஆஃபீஸ், அதில் மதிப்பும் மரியாதையுமாக இருக்கிறான். அவனுடன் வேலை செய்பவர்கள் எல்லாம் அவனை மிகவும் மதிக்கிறார்கள். திடீரென்று அவனுக்கு ஒரு போஸ்டிங் மாறி வேறு ஊருக்கு அவனை மாற்றி விடுகிறார்கள். அவன் ஒரு பதவி உயர்வோடு வேறு ஊருக்கு செல்கிறான். அதை அவன் மிகவும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வான். பதவி உயர்வு வேறு கிடைக்கிறது, இதை விட பெரிய ஊருக்கு போகிறான், இதை விட இன்னும் வசதியான வாழ்க்கை தரம் உயர்ந்த ஒரு நிலைக்கு போகிறான். அவன் அதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அங்கு புறப்படுவான். நாமும் அப்படித்தான் நினைக்க வேண்டும். மரணம் ஏற்படும் போது இதையெல்லாம் விட்டு, இந்த உலக வாழ்க்கையை விட்டு இதைவிட உயர்ந்த ஒரு அழகான ஒரு பதவிக்குத்தான் நாம் போகிறோம் என்ற ஒரு உண்மையை உணர்ந்து கொண்டால் அனைவரும் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த மரண அவஸ்தை, ஐயோ இதையெல்லாம் விட்டு போகிறோமே, இவர்களையெல்லாம் விட்டு போகிறோமே, இந்த பொருளையெல்லாம் விட்டு போகிறோமே என்ற ஒரு துன்பமான சூழ்நிலை அப்பொழுது இருக்காது. இரண்டு பேர் பெரிய பெரிய கரும்பு தோட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு நாள் திடீரென்று ஒருவன் வந்து, உன்னுடைய கரும்பு தோட்டங்கள் இரண்டும் அங்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன என்ற ஒரு செய்தியை சொல்கிறான். இதை கேட்ட முதல் அந்த கரும்பு விவசாயி ஆனந்தப்படுகிறான், சந்தோஷப்படுகிறான். ஆஹா, நல்லது நல்லது, எனது வேலை மிச்சமாகிவிட்டது என்கிறான். இரண்டாவன் அழுது புலம்புகிறான், ஐயோ என் கரும்பெல்லாம் போய்விட்டது என்று. என்ன வித்தியாசம்! அந்த முதல் விவசாயி, அந்த கரும்பு தோட்டத்திற்கு உரிமையாளன், அந்த கரும்பையெல்லாம் வெட்டி ஆலைக்கு அனுப்பி சாராக்கி வெல்லமாக்கி நல்ல பக்குவமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டான். அவனது தோட்டத்திலே கிடப்பது எல்லாம் வெறும் கரும்பு தோகைதான். அதை எப்படியேனும் அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு 10 பேரை வேலைக்கு அமர்த்தி அந்த தோகையெல்லாம் போட்டு அந்த நிலத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவன் யோசித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த கரும்பு தோட்டம் பற்றி எரிகிறது என்ற செய்தி அவன் காதிலே தேன் வந்து பாய்வது போல் இருக்கிறது. கரும்புச்சாறு வந்து பாய்வது போல் இருக்கிறது என்று சொல்லலாம் இவன் விஷயத்திலே. ஆஹா, என் வேலை மிச்சமாகிவிட்டது, எல்லாம் சரியான ஒரு தருணத்திலே இந்த நெருப்பு வந்து அந்த தோகையெல்லாம் எரித்து எனக்கு செலவில்லாமல் என் வேலையை முடித்து விட்டது என்று சந்தோஷப்படுகிறான். ஆனால் மற்றொரு கரும்பு தோட்ட அதிபரும் கரும்பையெல்லாம் வெட்டவில்லை.
அதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு சரியான உதவி கிடைக்கவில்லை. அவன் சிறிது சோம்பேறியாக இருந்து விட்டான். அந்த காலத்திலே வெட்டாமல் அந்த கரும்பு நல்ல முக்திய நிலையிலே இருக்கிறது, பறிக்காமல் இருக்கிறது, வெட்டுப்படாமல் இருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த கரும்பெல்லாம் எரிந்து விடுகிறது. எனவே அவனுக்கு ஒரு துக்க சாகரத்திலே மூழ்கிவிட்டான். அதுபோல் காலாகாலத்தில் நமது பற்றையெல்லாம் நாம் அறுத்து கொண்டு இந்த விடுதலை நிலைக்கு தயாரான ஒரு நிலையில் இருந்தால் அந்த மரணம் என்பது நமக்கு ஒரு சோகம் அளிக்காது. எந்த பற்றையும் விடாமல் அனைத்தையும் இருக்க பற்றி கொண்டிருக்கும் ஒருவனுக்கு இந்த மரணம் என்பது மகா சோகமான ஒரு அனுபவமாக இருப்பதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கருத்தை இந்த நாலடியார் இங்கு சொல்கிறார். கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பு எழுந்து வேங்கால் துயர் ஆண்டு உழவார் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் காலன் வருங்கால் பரிவதிலர். காலன் வரும்போது அவங்களுக்கு எந்த விதமான துக்கமும் ஏற்படுவது கிடையாது. ஏனென்றால் அவருக்கு அவர்களெல்லாம் தயாரான நிலையிலே இருக்கிறார் என்ற அர்த்தம். மிக எளிமையான ஒரு நாலடியார் பாடல், ஆனால் அழகான கருத்தை சொல்கிறது நமக்கு. வாழும்போது அம்பிகையை நினைத்து பக்தி செய்து மூன்று கர்ணங்களாலும் அவளை வழிபட்டு வந்தால் போகும்போது அவர்களுக்கு எந்த விதமான துயரும் ஏற்பட போவதில்லை. அவளுடைய சரணாரவிந்தம், அவருடைய பாதங்களிலே சரணடையும் அந்த தன்மை இருக்கிறதே, அந்த உண்மையான பற்றுக்கோடு என்பதை எண்ணி அந்த உபாசனை செய்து வாழ வேண்டும். அப்பொழுது மரண சமயத்திலே அவளது நினைவுதான் இருக்கும். நீ வந்து காப்பாற்ற வேண்டும் என்று விண்ணப்பித்தால் உடனே அவள் வந்து விடுவாள். ஏனென்றால் ஏற்கனவே மிகவும் அறிமுகமான அன்பர்தான் இவர். கூப்பிட்ட குரலுக்கு உடனே அவள் வந்து விடுவாள். ஒருவன் ஆயுள் காப்பீடு செய்திருக்கிறான். மாதா மாதம் வருடம் வருடம் அவன் அந்த சந்தா தொகையை சரியாக செலுத்தி வருகிறான். அந்த ஆயுட்காப்பு முதிர்ச்சி அடையும் தருணத்திலே அவனுக்கு முழுமையாக வேண்டிய பணம் வந்துவிடும். அப்பொழுது அவன் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். ஏனென்றால் ஏற்கனவே அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அவன் செய்துவிட்டான். அதன் முதிர்ச்சியான அந்த தொகையை அவன் அனுபவிக்கப் போகிறான். அதுபோல் காலாகாலத்தில் நாம் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை எல்லாம் செய்துவிட்டால் மரண தருவாயில் அதற்கான பலன் கிடைக்கும். அந்த நேரத்திலே சாகர நேரத்தில் சங்கரா சங்கரா என்பார்களே, கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பார்கள். இதெல்லாம் தேவையில்லை. கண் நன்றாக இருக்கும்போதே டெய்லி தினமுமே இந்த சூரிய நமஸ்காரம் செய்து நாம் நல்ல நிலையிலே நம்மை வைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் கருத்து.
உடம்பிலிருந்து உயிர் பிரிவது இயல்பான ஒரு நிகழ்வு தானே. ஒரு கூண்டிலிருந்து ஒரு பறவை விடுபட்டு பறந்து வெளியே பறக்கிறது. அந்த கிளிக்கு இறக்கை முளைத்து விட்டது, பறந்து விட்டது என்கிறோமே, அதுபோல் குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்தற்றி உடம்போடு உயிரிடை நட்பு என்கிறார் திருவள்ளுவர். இந்த உடம்பும் உயிரும் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு குடம்பைக்குள் இருக்கும் ஒரு பறவை போல். அந்த பறவை, புல் என்றால் பறவை, அது சிறகு முளைத்து அதை விட்டு, அதை கூண்டு விட்டு, அதனுடைய கூட்டை விட்டு பறந்து, கூண்டு இல்லை, அந்த கூட்டை விட்டு பறந்து சென்று விடுகிறது. அதுபோல் உயிர் அந்த உடலினும் கூட்டை விட்டு, குடியிருக்கும் ஒரு வீடு, அந்த வீட்டை விட்டு அது பறந்து வெளியே போய் விடுகிறது என்று அர்த்தம். இப்படி நிறைய பாடல்கள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு நிறைய திருக்குறள், நாலடியார், மீனாட்சி சுந்தரம், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், இப்படி நிறைய இருக்கிறது. இந்த மரணத் தருவாயிலே நம் மனம் மயங்கி போகும், கண் பஞ்சடையும், காது கேளாது, நாவிற்கு சுவை தெரியாது, எறும்பு கடித்தால் கூட அந்த சுரணை இருக்காது. இப்படி அனைத்தும் அழியும் நிலை. புலன் ஐந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உத்தி அலமந்த பொழுது என்று திருஞான சம்பந்தர் இந்த மரண தருவாயை விவரமாக வர்ணிக்கிறார். உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் என்று இங்கு அபிராமி பட்டர் இந்த பாடலிலே சொல்கிறார். முதலில் அவர் அன்னையை அழைக்கிறார். அவள் நமது ஆதார தாமரைகளிலெல்லாம், ஆதார ஒவ்வொரு மூலாதாரத்திலிருந்து எல்லா ஆறு தலங்களிலுமே ஒரு தாமரை வடிவிலே அமர்ந்திருக்கிறாள். தாமரை மலர் மேல் அமர்ந்திருக்கும் திருமகள் போல் அவள் அமர்ந்திருக்கிறாளாம். அந்த தாமரையின் மேல் வீற்றிருக்கும் திருமகளாகவே அவள் இருக்கிறாள். ஆறு ஆதாரங்களாகிய அந்த தாமரைகளிலே வெவ்வேறு வடிவத்தில் அவள் எழுந்தருளியிருக்கிறாள். இந்த நிலையை அவர் சிறக்கும் கமல திருவே என்ற ஒரு வார்த்தையிலே சொல்கிறார். கமலம் என்றால் தாமரை என்ற அர்த்தம். இவர் தாமரை மேல் அம்பிகை இருக்கிறாள் என்ற கருத்தை பல பாடல்களிலும் சொல்லியிருக்கிறார். அம்புயமேல் திருந்திய சுந்தரி என்கிறார். உரைகின்ற நின் திருக்கோயில் கஞ்சமோ, கஞ்சம் என்றாலும் தாமரைதான். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் என்கிறார். தகைமையை ஒரு ஆடகத்தாமரை ஆரணங்கே என்கிறார்.
அலியார் கமலத்தில் ஆரணங்கே என்கிறார். இப்படி பல பாடல்களிலும் தாமரை மேல் வீற்றிருக்கும் அன்னை Abirami யே என்று மிக அழகாக இவர் அழைக்கிறார். இந்த உடம்பிலே உயிர் இருக்கும் பொழுது 6 ஆதார கமலங்கள் இருக்கின்றன. அந்த ஆதார கமலங்களிலே எழுந்தருளிருக்கும் தேவிக்கு இவள் அந்த தாமரையே உருவமாக கொடுத்து இந்த பாடலிலே பாடியிருக்கிறார். தாயே, நீ சிறப்பான ஆதார கமலங்களிலே இருப்பவள். உடம்போடு உயிர் உறவு அரும்பொழுது நீ உடனே வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதை சிறக்கும் கமல திருவே என்ற இந்த பாடல் வரியிலே சொல்கிறார். நீ மட்டும் வந்தால் போதாது, உன்னுடன் உன் கணவனும் வர வேண்டும், உன் துணையும் வர வேண்டும், சிவபெருமானுடன் நீ வர வேண்டும். இருவராக வந்து என்னை அருள் பாலிக்க வேண்டும். சிவமும் சக்தியும் வெவ்வேறு அல்ல, எப்பொழுதுமே அவர் இருவரும் சேர்ந்தான் வருகிறார்கள். இதை பல பாடல்களிலும் இவர் சொல்லியிருக்கிறார். நின் துணைவரும் நீயும் வரல் வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்கிறார். இதற்கு முன் புனிதரும் நீயும் என் புந்தி நாளும் பொருந்துகவே, புனிதரும் நீயும் என் புந்தி தினநாளும் பொருந்துகவே என்று முன்பு சொல்லியிருக்கிறார். இறைவரும் நீயும் வெளி நிற்கவே, உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் என்கிறார். பூங்குவளை கண்ணையும் செய்ய கணவரும் கூடி வந்து என்று வேறொரு பாடலை சொல்லியிருக்கிறார். இப்படி பல பாடல்களில் நீயும் இறைவனும் சேர்ந்து எனக்கு வந்து அருள் செய்ய வேண்டும் என்ற கருத்தை மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்துகிறார். நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் வரல் வேண்டும் என்கிறார். இங்கு மனிதர்களில் அவஸ்தைகள் என்று சொல்கிறோம். அந்த அவஸ்தைகள் 5 சொல்லப்படுகிறது. ஜாக்கிரம், ஸ்வப்னம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்பவை அவை. இதை பற்றி விளக்கமாக சொன்னால் அது மிகவும் நீண்ட பதிவாக போய்விடும். நாம் ஐம்புலன்களும் நன்றாக இயங்கும் பொழுது நாம் வெளியிலே என்ன நடக்கிறது என்பதை பற்றி உற்று நோக்கி நன்றாக புரிந்து கொள்ளும் ஒரு நிலை ஜாக்கிரதை நிலை. நம் உறக்கத்திலே இருந்து கனவுலகத்திலே இருக்கும் பொழுது மனம் செயல்படுகிறது, உடம்பு செயலற்று கிடக்கிறது. அது ஒரு சொப்ன நிலை. அதை கடந்த ஒரு நிலை சுழுத்தி, அதையும் கடந்த ஒரு எல்லாவற்றிற்கும் மேலான எல்லாவற்றும் ஒழிந்த ஒரு நிலை துரியத்தை கடந்த துரியாதீதம் என்ற ஒரு நிலை. துரியம் என்பது ஒரு நிர்விகல்ப சமாதி போன்ற ஒரு நிலை. துரியத்தை கடந்த ஒரு நிலைதான் துரியாதீதம். அது ஒரு இன்ப நிலை, ஒரு மயக்க நிலை. இதெல்லாம் நல்ல நிலைகள், உயர்ந்த நிலைகளை பற்றி நாம் சொல்கிறோம். இதையே அவஸ்தை கொடுக்கும் நிலைகளாகவும் பார்க்க முடியும். அவஸ்தை இல்லாமல் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளாகவும் இந்த ஐந்து நிலைகளும் இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த துரியத்தை கடந்த துரியாதீதம் என்ற ஒரு நிலை இருக்கிறது, அதை துறக்கம் என்று சொல்கிறார்கள். அந்த நிலையை தரக்கூடிய சிவபெருமான் என்பதைத்தான் இந்த பாடல் வரி சொல்கிறது. துரியம் அற்ற உறக்கம் தர வந்து என் முன்னே வரல் வேண்டும் என்பது துரியத்தை கடந்த துரியாதீரம் என்ற ஒரு நிலையை எனக்கு நீ தருகிறாய் என்று அர்த்தம். இது பற்றி பல பாடல் வரிகள் இருக்கின்றன. துரியம் கடந்த துவாத சாந்த பெருவெளிவாக ஒரு பெரும் கோயில் என்று மதுரை கலம்பகம் சொல்கிறது. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் குறவர் இருவரும் உற்றிடு துவாத சாந்தத்து ஒரு பெரு வெளிக்கே விழித்து உறங்கும் தொண்டர் என்ற ஒரு வரி இந்த துரியம் துரியாதீதம் போன்ற நிலைகளை எல்லாம் விவரமாக சொல்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு துரியமற்ற உறக்கம், எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் ஒரு இன்பமான மயக்கம் தரும் ஒரு அருள் நிலையைத்தான் துரியமற்ற உறக்கம் என்று சொல்கிறோம். அந்த உயர்ந்த இன்ப அனுபவ நிலை உண்டாகும்படி என் முன்னே வந்து நீ காட்சியளிக்க வேண்டும் என்று இவர் சொல்கிறார். என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தியுமே என்றால் உன் நிலைக்கு இறங்கி நீ வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும், அதை பொருட்படுத்தாமல் எனக்கு வந்து அருள் செய்ய வேண்டும் என்று அர்த்தம். சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே என்று முடிக்கிறார். நல்லது நண்பர்களே, மிக அழகான ஒரு பாடலை கேட்டு ரசித்தோம், பார்த்து ரசித்தோம், அதன் அர்த்தத்தை உணர்ந்து ரசிப்போம். இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.